இந்திய குடியரசு தலைவர் தேர்தலுக்கான பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய திரு ராம்நாத் தோன்சி அவர்கள் தமிழகத்திற்கு வருகை புரிந்து அனைத்து இந்திய திராவிட முன்னேற்றக் கழகம் புரட்சி தலைவி அம்மா சார்பாக நாடாளுமன்ற மான்மிகு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மான்மிகு சட்டமன்ற உறுப்பினர்கள் தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர் நிர்வாகிகளை சந்தித்து ஜனாதிபதி தேர்தலுக்கான வெற்றி வேட்பாளராக போட்டியிடுகின்ற தனக்கு ஆதரவு தர வேண்டும் என்று அவர்கள் கேட்டு வந்திருந்தார்கள் முறைப்படியாக அவர்களுக்கு நாங்கள் அனைவரும் ஒருமனதாக ஒருமித்த கருத்தோட எங்களுடைய முழு ஆதரவையும் தருகிறோம் என்று உறுதி அளித்திருக்கின்றோம் கோரிக்கைகள் எந்த நிபந்தனையும் இல்லாமல் ஒருமித்த கருத்தோடு ஒருமனதாக எங்களுடைய ஆதரவை தந்தோம்